அண்மைச் செய்தி. பணி நிரந்தர கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்ட பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் குண்டுகட்டாக கைது செய்யப்பட்டுள்ளனர். அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்து வருகிறோம். நான்காவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்ட பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்ததால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் குணசுந்தரி. வணக்கம் குணசுந்தரி, தற்போது போராட்டம் நடத்தி வரும் பல்நோக்கு மருத்துவர்களை போலீசார் குண்டுகட்டாக கைது செய்து வருகின்றனர். இது குறித்த விரிவான தகவல் குணசுந்தரி.
வணக்கம் ஜனனி. தமிழ்நாடு அரசு பொது சுகாதாரத்துறை பல்நோக்கு மருத்துவமனையில் பதிமூன்று ஆண்டு கால ஆண்டு ஆண்டிற்கும் மேலாக மருத்துவ பணியாளர்களாக பணியாற்றி வரும் பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் வேண்டும் என்று நான்காவது நாளாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக திமுக அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்னதாக இவர்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார்கள். அப்பொழுது இப்பொழுது முதல்வராக இருக்கும் ஸ்டாலின் இவர்கள் கரம் பிடித்து, நான் ஆட்சியில் இல்லை, இருந்திருந்தால் எனக்கு போ இப்பொழுது ஆட்சி பொறுப்பில் இல்லை, நிச்சயமாக நான் இருந்திருந்தால் உங்களை பணி நிரந்தரம் செய்திருப்பேன், நான் ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு பணி நிரந்தரம் செய்து கொடுப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அதன் அடிப்படையில் இவர்கள் திமுகவிற்கு வாக்களித்து அவர்களை ஆட்சியில் ஆழ்த்தியிருக்கிறார்கள். ஆனால் தற்பொழுது திமுக அரசு ஆட்சிக்கு வந்து நான்கரை ஆண்டுகள் ஆகியும் கூட இவர்களின் கோரிக்கையை செவி சாய்க்காமல் கண்டும் காணாமல் அவர்கள் போக்கில் போய் கொண்டிருக்கிறார்கள். அதனை கண்டித்து தற்பொழுது இவர்கள் நான்காவது நாளாக பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தற்பொழுது இன்று காலை பெற்ற பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாத நிலையில் தொடர் போரா தொடர் போராட்டம் என்பது நடைபெறும் என்று தெரிவித்து இங்கு சென்னை வாலாஜா சாலையில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்களை குண்டுகட்டாக காவல்துறையினர் அராஜக போக்கில் தற்பொழுது கைது செய்து வருகிறார்கள். இதிலும் குறிப்பாக பல்வேறு மருத்துவமனை பணியாளர்கள் குழந்தைகளுடன் இங்கு வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சியை நாம் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து காவல்துறையினர் இவர்களை குண்டுகட்டாக கைது செய்வதனால் இவர்கள் தற்பொழுது போராட்ட இடத்திலிருந்து ஓடி சென்றும் சாலையில் அமர்ந்து சாலையில் படுத்தும் தங்களது போராட்டத்தை தற்பொழுது மீண்டும் தொடர்கிறார்கள். தற்பொழுது காவல்துறையினர் குண்டுகட்டாக அனைவரையும் கைது செய்து பேருந்தில் ஏற்றி வருகிறார்கள். ஜனனி.
குணசுந்தரி, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.